Your dream vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
பயணிகளுடன் சென்ற ஆம்னி பேருந்து அதிகாலையில் கேட்ட அலறல் சத்தம், நடுரோட்டில் ஊசலாடிய உயிர்கள், கோவையில் அரங்கேறிய சம்பவம். திருவண்ணாமலையில் இருந்து கோவைக்கு தனியார் ஆம்னி பேருந்து இயக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு பிரபல தனியார் டிராவல்ஸின் குளிர்சாதன வசதி கொண்ட ஆம்னி பேருந்து ஒன்று திருவண்ணாமலையிலிருந்து கோவைக்கு கிளம்பியது. இந்த பேருந்தை ஓட்டுநர் தாஸ் என்பவர் இயக்க முப்பது பயணிகள் பயணம் செய்தனர். இரவு புறப்பட்ட தனியார் பேருந்து ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலையில் Kovai Chitra K M C H மருத்துவமனை அருகே வந்தது. அப்போது தனியார் குளிர்சாதன பேருந்தில் கரும் புகை வந்துள்ளது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த தனியார் பேருந்தின் ஓட்டுநர் சாலையின் ஓரம் பேருந்தை பாதுகாப்பாக நிறுத்தியுள்ளார். உடனே சமயோஜிதமாக செயல்பட்ட ஓட்டுநர் பயணிகள் அனைவரையும் பேருந்திலிருந்து அவசர அவசரமாக கீழே இறக்கியுள்ளார். அதிகாலை நேரம் என்பதால் பேருந்தில் பயணிகள் அசந்து தூங்கிக் கொண்டிருந்தனர். சரியான நேரத்தில் ஓட்டுநர் எச்சரிக்கை செய்ததால் பாதுகாப்பாக பயணிகள் அனைவரும் பேருந்தை விட்டு கீழே இறங்கினர். அடுத்த சில நிமிடங்களிலேயே ஆம்னி பேருந்து முழுவதுமாக தீ பரவியது. இதையடுத்து கோவையின் பிரதான சாலையில் பேருந்து தீப்பற்றி எரிவது குறித்து பீளமேடு தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வரும் முயற்சியில் இறங்கினர். ஆனால் அதற்குள் தீ தனியார் பேருந்து முழுவதும் பரவியது. இதையடுத்து நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு தனியார் பேருந்தில் பற்றியிருந்த தீயை பீளமேடு தீயணைப்பு துறையினர் முழுவதும் அணைத்தனர். தொடர்ந்து தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த பீளமேடு போலீசார் தனியார் பேருந்து ஓட்டுநர் மற்றும் பயணிகளிடம் விசாரணை மேற்கொண்டனர். இதையடுத்து தனியார் பேருந்து தீ விபத்தில் சிக்கியது குறித்து வழக்கு பதிவு செய்த பீளமேடு போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தனியார் பேருந்தின் டீசல் டேங்கில் ஏற்பட்ட கோளாறு மற்றும் கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. அதிகாலையில் நடந்த இந்த தீ விபத்தில் சமயோஜிதமாக தனியார் பேருந்து ஓட்டுநர் செயல்பட்டதால் உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கோவை பீளமேடு அருகே பிரபல தனியார் டிராவல்ஸின் ஆம்னி பேருந்து ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அங்கே தான் கொஞ்சம் ரோடு ஃப்ரீயாக இருக்கும். இங்கே தான் டிராஃபிக் இருக்குது. அப்படியே விட்டாங்க, ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.